அப்போ நான் வந்து பேட் டச் பண்ணனா? இப்போ நான் வந்து பேட் டச் பண்ணனா? ம் சொல்லு. நான் வந்து பேட் டச் பண்ணேன் இல்லை? சொல்லு. நான் பேட் டச் பண்ணனா? நீ உன்னை அசிங்கப்படுத்துறாங்களா?
நீ கொஞ்சம் சும்மா இருக்கிறியா? நீ கொஞ்சம் சும்மா இருக்கிறியா?
அசிங்கப்படுத்துறாங்களா உன்னை?
நம்ம பேசிட்டோம், திரும்ப திரும்ப அதை பத்தி பேசாத.
ஒரு பொண்ணு ஒத்துக்காம தொட்டுற அளவுக்கு வந்து நாங்கள் கேவலமான ஆளு கிடையாது.
நீ சும்மா இருடா, நீ
திரும்பி ஆரம்பிச்சிட்டாடா நீங்க கரும பிடிச்ச சண்டையை. அடே Kamrudin, அவ்வளோ யோக்கியனா இல்லடா நீ, நீ அவ்வளோ கேவலமான ஆளுதான், அதுல எந்த சண்டையும் உனக்கு வேண்டாம்.
போடா அங்கிட்டு, நீ போ, நீ முதல்ல.
புரியுதா? ஆ எங்களுக்கு அவசியமே கிடையாது. புரியுதா இல்லையா? நீ பொண்ணுனால இஷ்டத்துக்கு பேசக்கூடாது, வார்த்தை விடக்கூடாது, வார்த்தை விடக்கூடாது.
டேய் டேய் நீ கொஞ்சம் வாய மூடுறியா? கொஞ்சம் வாய மூடுறியா?
புரியுதா?
ஏன்டா இப்படி பேசுற?
பொண்ணு ஒத்துக்காம அவ என் சுண்டு விரல் கூட நான் ப தொடுற அளவுக்கு நான் வந்து அவ்வளோ கிடையாது.
சும்மா இருடா கொஞ்சம்.
என்னது சுண்டு வரல கூட அவ மேல படலையா? அப்புறம் ரெண்டு பேரும் பாத்ரூம்குள்ள போய் ரெண்டு பேரும் ஒன்னா இருந்து என்னடா பண்ணீங்க?
பேசாத, நீ முதல்ல கொஞ்சம் அமைதியா இரு.
புரியுதா? ஃபீலே வந்து கெடுக்கிற கே நான் லைஃப் லாங் பேசவே மாட்டேன் பாரு கூட.
நீங்க கொஞ்சம் அமைதியா
இந்த நீ எங்கே வேணா நீ இது பண்ணிக்கோ, நான் பேசவே மாட்டேன் கூட. ஆ பேட் டச் பண்ணுறாங்க, வேற வேலை வெட்டி இல்லை எங்களுக்கு. பெரிய ஐஸ்வர்யா ராய் இந்த அம்மா பேட் டச் பண்ணுறாங்க.
என்ன Kamrudin, பார்வதி மேல இருந்த காஜி போயிடுச்சு போல இருக்கு. இப்பதான் தெரியுதா நம்ம ஐஸ்வர்யா ராயிலன்னு? இவ்வளவு நாள் நாக்க தொங்கு போட்டு அலைஞ்சியடா, அப்பெல்லாம் தெரியலையடா. என்னடே,
இங்க பாரு, ஓவரா போற.
என்ன ஓவரா பண்ணுறாங்க? எனக்கு தோணுனது எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்க. பெரிய இவங்க அவங்க, வேற வேலை வெட்டி இல்லை. ஆளும் மண்டையும் பாரு.
அதாவது சம்பவம் என்னன்னா, பார்வதி கமருதீனை விட்டா நமக்கு ஆளு கிடைக்காதுன்னு இவனையே கரெக்ட் பண்ணி செட்டில் ஆயிடலான்னு பாத்துருக்கு போல இருக்கு. Kamrudin ஆஹா இது சரிப்பட்டு வராது, உள்ள இருந்தா கொஞ்சம் கிளி கிளிப்பா இருந்துச்சு, அதோட போவான்னு பார்த்தா அடுத்த ஸ்டேஜுக்கு அம்மாட்ட பேசுறேன் அப்பாட்ட பேசுறேன்ட்டு இருக்கா. இது சரிப்பட்டு வராது, இவளை இங்கேயே கட் பண்ணி விட்டுருன்னு பஞ்சாயத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. வேற ஒன்றும் இல்லை.
வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மறுபடியும் வந்து நான் உனக்காக தான் எதுவுமே சொல்லாமல் இருக்கேனா, எனக்கு புரியல என்னம்மா அப்படின்றப்போ, இல்லை எனக்கு அன்றைக்கி அப்படி தான் தோணுச்சு அப்படின்னு நான் அர்த்தம். அப்போ நீ மனசுக்குள்ளே அப்படியே தானே வச்சுட்டு இருந்திருக்க. இப்போ வரைக்குமே வந்து அப்போ இவ்வளோ நாள் நல்லா க்ளோஸாக பழகிறதுக்கும் அதுக்கும் தான் வித்தியாசம் இருக்கு.
நீ இப்போ இதை யோசிச்சு டென்ஷன் ஆகாத கம்மு.
எனக்கு அப்படி அவசியம் தான்க்கா இருக்குது. ஒரு பொண்ணு வந்து விருப்பம் இல்லாமல் வந்து நான் தொடங்கி எனக்கு என்னக்கா அவசியம் இருக்கு? நான்
அடே ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி என்னத்தையும் உளறீங்கடா, அது சரிடா. ஆனா கொஞ்சம் மனசாட்சியோட உளறுங்கடா. நீ இவ்வளவு நாள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, நாங்களாம் பார்க்காத மாதிரியே பேசுறீங்களா? ஏன்டா இப்படி பண்றீங்க? இதெல்லாம் பார்க்கல கேட்கும் போது முடியலடா எங்களாலேயே.
இந்த ஆடியன்ஸ் வந்து எப்படி யோசிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு தாட்ல வந்து ஸ்டக் ஆயிட்டான் அப்படின்னு நினைக்கிறேன்.
நான் அதை அவகிட்ட நான் வந்து சொன்னேன்.
நான் நியாயமாக தானே கேட்குறேன். ம்
ஆக்சுவலி வந்து உனக்கு இவ்வளோ இது இருக்குன்னா நீ தான் யோசிச்சு வந்திருக்கணும். பட்
ட்ராமா வந்து எனக்கு இருந்தது. அப்போ நான் வந்து அரோரா கிட்டேயும் நான் வந்து அதை ஷேர் பண்ணேன். அந்த ட்ராமா வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன்.
ஆ
அவ்வளோ நிறையா வந்து சொல்லியிருக்கா. நான் ஒரு ஃபீல் ஆகிருக்கேன்.
ம்
அந்த டைமில் மறுபடியும் வந்து இவ சொல்லியுமே நான் போய் சரி நான் பேசிட்டேன். வேறு வ வேறு வழி இல்லை, நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம்.
ஆமா, பேசிதான் ஆகணும்.
மூஞ்ச மூஞ்ச பார்க்குறப்ப பேசி தான் ஆகணும்.
ஆமா.
அது பேசிடுறோம் எப்படியாவது. அவள் சொல்லும்போது மறுபடியும் எனக்கு ஹிட் ஆயிடுச்சு. இப்போ நான் அரோரா கூட பழகிறத பார்த்தா பாருக்கு தான் அஃபெக்ட் ஆகும், கேம் அஃபெக்ட் ஆகும், அவளோட மனசு அஃபெக்ட் ஆகும்னு சொல்லிட்டு தான்.
ம்.
ஆனால் அரோரா வந்து அந்த மாதிரி இல்லை, ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற ரேஞ்சில் தான் இருக்கா.
புரிஞ்சுக்கிறேன். ஆமா.
நான் அதனால தான் கரெக்டாக மெச்சூர்டாக இல்லை தப்பு, பாரு கிட்ட தான் வந்து நம்ம பேசணும் பழகணும்.
Kamrudin நீங்க உருட்டுங்க ஜி, உருட்டுங்க, உங்களுக்கு உருட்ட தெரியாதா? என்னடே அரோரா அவ உன்னைய விரட்டி விட்டா, நீ என்னமோ அவளை விட்டு தள்ளி போன மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேடா மனங்கத்தவனை.
நீ பண்ண தப்பாவே இருக்கட்டும், நீ அவன் அவனை கொஞ்சம் வெண்ட் அவுட் பண்ண விடு. It's not a small thing.
அவ வந்து பேட் டச் பண்ணிட்டேன்னு சொன்ன.
அவன் அது ஒரு கேமா வச்சு ப்ளே பண்றான்.
அதானே நேற்று நான் சொன்னேன்.
ஹண்ட்ரட் பர்சன்ட். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணா, இங்க வந்து அவளுக்கு எப்படி போர்ட்ரேட் ஆகணும், நான் இங்க எல்லாரும் கூட உங்ககிட்ட சொன்னால, வாயை திறந்து அவளே சொன்னாலா, அவளே பண்ணா. அந் அந்த ஒரு போர்ஷன் முடிஞ்சு போச்சு. இப்போ ரெண்டாவது போர்ஷன் என்ன, Kamrudin கிடச்சிச்சு.
ம், அதான் சொன்னேன். அதை வச்சு தான் இது பண்ணிட்டு இருக்கேன்.
கமருதீனை வச்சு நீ லவ் ட்ராக் எடுத்துட்டு போன, அப்புறமா பேட் டச் என்ன ஒர்க் அவுட் ஆகல, திருப்பி லவ் ட்ராக்னு.
அதான் நான் சொன்னேனே.
இப்போ எல்லாரும் இப்போ பார்வதியை பாயிண்ட் பண்றோம், பார்வதினால Kamrudin கேம் கெட்டு போச்சுன்னு சொன்னனால இப்போ இவனை பேட் டச்னு போர்ட்ரேட் பண்ணி இவனை தூக்கி வெளில போடணும். அதான் பார்வதிக்கு இப்போ வேணும்.
அடி பாவி திவ்யா, இப்படி பாரு போட்ட பிளான பொசுக்குன்னு கண்டுபிடிச்சா இதை ஒருவேளை அவ கேட்டானா என்ன ஆவா? பாவம் மனசு கஷ்டப்படாது. எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கோம், பொசுக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு.
அதுதான் எனக்கும் புரியல. சடனா இப்ப இந்த விஷயத்தை எடுத்துட்டு வந்திருக்கா. இப்ப இவ்வளோ நாளும் இல்லாம நான் இதை தான் நேத்து வந்து சொன்னேன்.
பார்வதியை பற்றி நான் அறிவேன். She is very dangerous. No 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 no.
அந்த ஒரு அந்த இந்த ஒரு கேம் தான் இப்போ பிடிச்சிட்டு இருக்கா. அந்த அந்த கேயோஸ் விட்டு இப்போ இதை பிடிச்சிட்டு இருக்கா. கமருதீனை வச்சு ஆடுறது ஒரு கேம் மாதிரி தான் தெரியுது.
அது கேம் தான், கேம் தான்.
ஆ, இந்த இந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாம் அவ்வளோ பேர் பண்ணி முடிச்சாச்சு.
இப்போ வந்து இப்போ வீடு அமைதியா இருக்கு, புரியுதா?
ம்.
இப்போ வீடு அமைதியா இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் யோசிச்சிருப்பா உட்காந்து. அவளுக்கு என்ன நூறு நாள் நான் அந்த வீட்டுல இருக்கணும், புரியுதா?
ஆ, ஆமா, அதுதான்.
அதுக்கு நான் வந்து என்ன பண்ணணும்?
வேற என்ன பண்ணணும்? Kamrudin ஒரு காம கொடூரன்னு பட்டம் கொடுக்கணும் அவனுக்கு. அந்த வேலையை சிறப்பா ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
அடுத்தடுத்து என்ன பண்ணணும்னு யோசிக்கிறேன்.
இப்ப எல்லாம் அமைதியா இருக்குல்ல வீடு.
ம்.
போய் கனிக்கிட்டையும் நார்மலா பேசியாச்சு, விக்ரம் கிட்டயும் நார்மலா பேசியாச்சு. இப்ப எல்லாத்தையும் கொண்டு வந்தாச்சு.
ஆ, ஆமா.
இப்ப நம்ம என்ன பண்றது?
ஆமா, அடுத்த பாயிண்ட் இல்ல.
இப்ப அடுத்த பாயிண்ட் என்ன பாயிண்ட்? எதுவுமே பண்ண முடியாது. விக்ரம் கூட சண்டை போட முடியாது, எதுவும் பண்ண முடியாது. ஓகே, இருக்கிறது Kamrudin. இப்ப கமருதீனை வந்து இப்ப நான் வேணாம், நம்ம ரெண்டு பேரும் ஒரு பிரேக் எடுத்துக்கலாம்னு சொன்னா அது அது ஒரு ஒரு இதெல்லாம் ஆகாது.
ஆகாது. ஆ, பூமப் ஆகாது.
இப்ப நீ ஒரு பூம் ஆகாது. நீ பேட் டச் பண்ணிட்டேன்னா, ஏ நீ பேட் டச் பண்ணும்போது சப்புன்னு அறைய வண்டி தானே. ஃப்ரெண்ட்ஸ் மோர் தென் ரிலேஷன்ஷிப்னு ஒரு ஒரு இதுல இருக்கீங்க.
அவங்க தான் சொல்றாங்க.
ஆஹ் அப்புறம் நீ எப்படி அது பேட் டச்னு சொல்லுவ? ஏன் ஒருத்தன் உனக்கு புரியல எனக்கு. உட்காந்து அன்னைக்கு லிவிங் ஹால்ல எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது இங்க தோள் மேல கையை போட்டிருக்கீங்க, மடியில தூங்குறீங்க, கையை புடிச்சிட்டு இருக்கீங்க. அப்ப அதெல்லாம் பேட் டச் இல்ல.
ஆ, ஆமா ஆமா, கரெக்ட்.
ஆஹ் புரியலையே.
நம்ம இது
ஐயோ திவ்யா, உங்களுக்கு தான் புரியல. அவ பேக் டச் பேக் டச்ன்றது ரெண்டு மூணு நாள் Kamrudin அவளை எதுவும் பண்ணல போல இருக்கு. அதனாலதான் கொந்தளிச்சு போயிட்டு பேக் டச் பண்ண மாட்டேங்கிறான்றத இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
தான்டா அன்னைக்கே பேசி அதை முடிச்சிட்டோம், ஞாபகம் இருக்கா?
நம்ம நம்ம தான் பேசணும். நீ நானும் தான் பேசணும்.
அவகிட்டே கேட்டமே, என்ன நீ பேட் டச்னு சொல்ற? சப்புன்னு அறைய வேண்டிதானே, இவ்வளவு வாய் பேசுறதானே நீ?
ஆ அதுதான் நம்ம கேட்டோம். அவ்வளோ பேசிட்டோம் நம்ம வந்து. அப்புறம் என்னன்னே புரியல எனக்கு. அதுதான் அவங்க கூட ஆ எல்லாம் ஆ
ஒன்னா ஒர்க் அவுட் பண்ணுவாங்களாம், ஸ்ட்ரெச் பண்ண காலை பிடிப்பாங்களாம், கையை பிடிப்பாங்களாம், இந்த ஒர்க் அவுட்டுக்கு இதை பண்ணும்பாங்களாம், அப்புறம் பேட் டச்சும்பாங்களாம். என்னப்பா உனக்கு பேட் டச் குட் டச்னா என்னன்னு தெரியுமா தெரியாதா முதல்ல?
மற்ற பொண்ணுங்களுக்கு வைக்கக்கூடாத இடத்துல கையை வச்சா அது பேட் டச், பார்வதிக்கு வைக்கக்கூடாத இடத்துல கையை வச்சா அதுதான் குட் டச். அதுதான் அவளோட ஹிஸ்டரியில இருக்கிறது.
இங்கே வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம், எல்லாம் சரியாயிடுச்சுன்னு சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்போ மறுபடியும் டேய் நான் உனக்காக தான் நிறைய விஷயம் இங்கே சொல்லலடா அப்படின்னா. மறுபடியும் என்னம்மா சொல்கிற அப்படின்னு கேட்டால், இல்லை எனக்கு அப்படி தான் தோணுச்சு, அதை நான் எக்ஸ்பிரஸ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா. உடனே எனக்கு கோவம் வந்தது, சேர் பக்கத்தில் வந்து எட்டி ஒரு உத வச்சேன் கோவத்தில். புரியுதா?
இது பெரிய accusation Kamrudin, it's not a normal thing. ஒன்று இந்த டாபிக் அப்படியே டம்ப் பண்ணி விட்டுருங்க, இது ரொம்ப பர்சனல்ன்ட்டு. இல்லை அந்த பொண்ணு அப்படி சொல்கிறான்னா அதுக்கு வந்து ஒரு கிளாரிஃபிகேஷனை கேட்டுடு. நானும் ஒரு பொண்ணா உன் கூட பழகியிருக்கேன், என்கிட்ட நீ ரொம்ப ஜென்டில் மேனாக தான் நடந்திருக்க. அது வரைக்கும் எனக்கு உன் மேலே அவ்வளோ ரெஸ்பெக்ட் இருக்கு.
எது இந்த நாய் ஜென்டில்மனா? நீ கொஞ்சம் விடல கை வைக்க விட்டுருந்தால தெரியும் ஜென்டில்மனா கொஞ்சம் மோனான்னு இந்த நாய்.
இது வரைக்கும் நீனும் பாருவும் விளையாடுறதோ சிரிக்கிறதோ எனக்கு ஒரு துளி பொசசிவ் ஆகல. அப்பனா இது வேற, அது வேற.
ஆமாம், ஸோ
நானு சரி அந்த பொண்ணு இவ்வளோ கஷ்டப்படுது போ சந்தோஷமா இருங்கன்னா நானே எனக்கு எவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப் முக்கியமா இருந்தாலும் போங்க போதும் அப்படின்னு விட்டுட்டேன். ஒரு பொண்ணு விஷயத்துல மாட்டினா ஓட்டு ஓட்டு வரவே வராது.
கண்டிப்பாக நான் பேசுகிறேன் அவர்கிட்ட.
அந்த க்ளோஷர் வாங்கிக்கோ, பழகுனதுக்காக வாச்சும் அட்லீஸ்ட் கேட்டு பாரு, அந்த பொண்ணு கொடுப்பா.
அடே Kamrudin, அத போய் ஹாலில் வச்சு கேளு. நீ வாடு பாத்ரூம் கூட்டிட்டு போய் எதுவும் கேட்டுக்கிட்டு இருக்காத.
எவ்வளோ லவ் சம்பாதிச்சிருக்கு தெரியுமா? சான்ஸே இல்லை. செம்ம லைஃப். நான் லாஸ்ட் ஒன்று நினச்சேன், நீ எனக்காக வந்திருக்க. அப்போ நான் போயிட்டேன் கையோட. நீ தயவு செய்து ஒ- ஒதுங்கி உட்காராத, தனியாக உட்காராத, அழாத. உன்னை யாரும் ஒதுக்கலை. அதே மாதிரி
என்னை யாரும் ஒதுக்கல அச்சு, நான் அதை சொல்லவே இல்லை.
சரி, நீ எதுக்கு வெளியே படுத்த?
வெளியே படுத்தது அங்கே சத்தம்னால நான் போய் படுத்தாச்சு.
நாம இருக்கும்போது சத்தம் இருந்திருக்கியா? நான் சொல்றேன், அதே Bigg Boss சொன்ன மாதிரி தான் இங்கே ரூல்ஸ் வந்து
என்னால் முடியலனால, என்னால் தூங்க முடியல அச்சு.
கரெக்ட்.
ஆட பரதேசி பையன் மவளே, இத்தனை நாளா எங்க கிட்ட தான் அவுத்து விட்டுக்கிட்டு இருந்தேன்னு பார்த்தா கேமரா இருக்குன்னு தெரிஞ்சும் இவ்வளவு போய் சொல்லிக்கிட்டு இருந்தா இப்போ புருஷங்காரங்கிட்டையும் உட்கார வச்சு அதே போய் சொல்லிக்கிட்டு இருக்காளே, இவெல்லாம் என்னத்தை சொல்றது?
எனக்கு தூங்க முடியல, எனக்கு சாப்பிட முடியல.
நான் என்ன சொன்னேன்?
நீ என்ன பார்க்குறியான்னு எனக்கு தெரியல.
நான் பார்த்துட்டு இருக்கேன்.
எனக்கு எனக்கு ரம்யாவும் போய் வியானாவும் போனதுக்கப்புறம்
நீ ரம்யாக்கா, நீ நான் கேட்குறேன், நீ ரம்யாக்கா Bigg Boss வந்தா எதுக்கு Bigg Boss வந்த?
அல்ல இல்லடாலே எல்லாரும் போய் போனதுக்கப்புறம் எனக்கு பேசுறதுக்கு ஆள் இல்லை அச்சு.
இங்கே அது தேவையில்லை. இது ஒரு இது நான் திருப்பி சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோ. நான் சொல்கிறது நல்லா பாரு, என்ன பாரு, நான் சொல்கிறது புரிஞ்சுக்கோ. சில விஷயங்கள் நான் டைரெக்டாக தான் சொல்ல முடியும். தயவு செய்து உன் கேமை நீ ஆடு sandra, அழாத, என்ன பண்ணணும்னு கேட்காத. கிளாரிட்டியாக நாங்கள் போன அப்புறம் உட்காந்து யோசிச்சு நான் இப்போவும் உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஃபஸ்ட்டு வாரத்தில் பார்த்த sandra இப்போ இல்லை.
டோட்டலாக அவேவாக இருக்குது.
எனக்கு ரொம்ப கெட்ட பேராச்சு.
இல்லை இல்லை கிடைப்பில்லை கிடையாது. நீ பார்வதி சொல்கிற, நீ உன் கேமை கொஞ்சம் திரும்பி பாரு.
இப்ப வந்து பிரஜினை தான் தூக்கி போட்டு மிதிக்கணும். அவ தான் கேட்கிறாளே வெளியில ரொம்ப கெட்ட பேரா இருக்கான்னு, அவளுக்கே தெரிஞ்சிருக்கணும் இவ பண்ண வேலைக்குலா. சரி அவ தான் கேட்கிறா கெட்ட பேரா இருக்கான்னு. ஆமா உன்னை எல்லாரும் கழுவி ஊத்துறாங்க, கேவலமா பாக்குறாங்க, ஒழுங்கா ஆளுன்னு சொல்லிட்டாச்சு போடா. நீ இல்லைன்னு சொல்லி நான் திருப்பி அதே தான்டா பண்ணி தொலைவா.
நீ விட்ட கேப், நீ நீ டஃப் கண்டஸ்டன்ட், நீ விட்ட கேப்பில் தான் எல்லாமே மேலே ஏறிருக்காங்க. இப்போ நீ சரியில்லை நீ சரியில்லை உன்னை போக் பண்ணி உன்னை சொல்லும்போது நீ அவையே வார, உன்னை வீக்னஸ் அடிக்கிறாங்க. நீ வீக் ஆகல, அடிக்கிறாங்க, உன்னை அடிக்கிறாங்க தேவையில்லை, நீயே அவே ஆயிர டோட்டலாக. எல்லா பழகு, பாட்டு பாடு, ஜாலியாக டான்ஸ் ஆடு, எல்லாமே ஃபன்னாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அதே டைமில் யார் என்ன பேசுகிறாங்க, சாட்டர்டேஸில் சேது சாட்டர் என்ன அட்ரஸ் பண்ணுறாங்கன்னு பாரு. என்ன பேசுகிறாங்களோ அதுதான் வெளியே போகுது, என்ன பேசலையோ அது வெளியே போகல.
ஆமா எனக்கு புரியுது.
இந்த பாயிண்ட்டை நீ வச்சுக்கோ.
அது எனக்கு இன்னைக்கு நேற்று புரிஞ்சிச்சு.
ஆமாம், எக்ஸ்போஸ் பண்ணு. யார் யார் என்ன பண்ணுறாங்க, விக்ரம் என்ன பண்ணுறாரு. இப்போ விக்ரம் மாதிரி வந்து ஒரு கேம் ஆடினாரு, கீழே வந்து புஷ் பண்ணி எல்லாம் வந்துட்டார். டக்குன்னு வந்து உள்ளே வந்து அழுதார்,
சாரி கேட்டேன்.
சாரி கேட்டார். அது அங்கே முடிஞ்சிச்சு. இல்லை இல்லை நான் இல்லை இல்லை ஒரு விஷயத்தை வந்து அக்செப்டன்ஸ் பண்ணி நவுந்து போயிடணும். அது இல்லை இல்லை ஆர்கியூ பண்ணும்போது அது பெருசாக பேசப்படும். உனக்கு தெரியும் அந்த கேமு. இதுலேருந்து ஒரு சொட்டு கண்ணு கூட நீ வரக்கூடாது. நீ இதுதான் ப்ராமிஸ் பண்ணணும்.
என்ன Prajin, இதுக்கப்புறம் ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாதா? அடா பாவி, உன் பொண்டாட்டிக்கிட்டு இருக்கிற அந்த த கண்ணீர் மட்டும்தான்டா, அதை தவிர அவர்கிட்ட வேற ஒன்றும் இல்லடா. அதான் அவ கொட்டிக்கிட்டு இருக்கா.
அப்படியே உட்காரக்கூடாது. நல்லா கேம் ஆடணும். டைட்டிலுக்காக ஆடாத, உண்மையாக ஆடு. இங்கே டைட்டில் வச்சு அடிக்க முடியும் யாருன்னு தெரியாது. இப்போ உங்கள்கிட்ட கேம் இருக்குது. ஃபர்ஸ்ட் வீக்கில் பார்த்த sandra யாருன்னு எனக்கு தெரியும். நீ சத்தியமாக சொல்கிற, நீ ப்ரௌடாக இருப்ப. இது எனக்கு பேக் பைட்டே ஆகல. இப்போ நீ அவைவா போகிற பற்றி அந்த அவைவா நீ அப்படி ஆகாத, முடியாதுன்னு சொல்லாத. இந்த கேம் மூணு வாரம் தான் இருக்குது. யோசிக்கிறது ஒன்றுமே இல்லை sandra. எதுக்காக வந்திருக்கோம், ஏன் வந்திருக்கோம், நம்ம நோக்கம் என்ன, பாப்பாஸ்க்காக எனக்காக வந்திருக்க, நான் எனக்கா நீ வந்திருக்க, நான் தப்பிச்சிட்டேன். இன்னும் நீ ஆட ஆட என்னோட இதுதான் கிரேட் தான் ஏறும், ஃபேமிலி கிரேட் தான் ஏறும். அவங்க ப்ரௌடாக இருப்பாங்க ஸ்கூலில், இப்போ எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க பாரு. அவங்க ஏதாவது சோகம் இருக்காங்க. அவங்க கேமை மாற்று, கேம் ஆடு, சைக்காலஜி கேம் எல்லாரும் எக்ஸ்போஸ் பண்ணு.
இங்க யார் நியாயமா இருக்க மாதிரி தெரியல.
இல்லையா நான் சொல்கிறேன்.
ஐயையோ மறுபடியுமா? அடி பாவி, ஒரு மனுஷன் உட்கார்ந்து உனக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான், அதை கேட்டுட்டு ஒழுங்கா ஆடுறதை விட்டு புட்டு அவங்கிட்டே போய் திருப்பி வாக்குவாதத்துக்கு போறா. இவெல்லாம் என்ன பண்றது? இவ உள்ள மட்டும் இல்ல போல இருக்கு, வீட்டுல என்ன மாதிரிதான் தெரியுதான்னு நினைக்கிறேன். பாவம்டா Prajin நீ.
சரி, கனி தெரிஞ்சு பண்ணுறல, தெரியாம ஒரு இடத்துல போய் மாட்டிருக்கா.
இப்போ அன்னைக்கு நான் கூட அங்கே உட்காந்து அழுது நான் ரொம்ப பர்ஸ்ட் அவுட் ஆனேன்ல வினோத் வந்து பேசும்போது.
சபரி அண்ணா
அப்போ கூட வந்து இவங்க இது இல்லை இல்லை வினோத் திவ்யாலாம் வந்து பேசுனாங்க. அப்போ கூட வந்து கனி வந்து என்ன சொன்ன தெரியுமா, ஃப்ரைடே எபிசோடு சூப்பராக இருக்கும் போல, சரி, இதெல்லாம் நான் கேட்டுட்டு இருக்கிறேன்.
இப்போ கனி கூட தான் கனி கூட தான் உன்கிட்ட சொன்னேன். இப்போ நான் அந்த சாரி உன்கிட்ட எப்படி கேட்க வைக்கிறேன் பாருன்னு சொன்னாரா இல்லையா? நீ சாரி கேட்டியா?
ஆமா ஆமா இல்லை.
இல்லை. அவ கேட்க வச்சாங்களா அவங்க?
ஆமா, கேட்க வச்சாங்க.
வச்சாங்களா? நீ சொல்லிட்டு கேட்டியா?
ம்.
இல்லை. பேசுறது நடக்கணும்னு கிடையாது. ஆனால் அந்த மொமெண்ட்ல நடக்கிற விஷயம் தான். நீ நீ பேசு, அவாய்ட் பண்ண வேண்டாம். எல்லா இடத்தையும்
ஆனா கேட்க வச்சுட்டாங்களே, நான் ஷோல சொல்லிட்டேனே சாரி எனக்கு.
என்ன சொன்ன? நீ சாரி கேட்டு நவுந்து போகிறது எனக்கு தெரிஞ்சு சத்தியமாக தப்பு இல்லை.
அடியே தடுக்கிற கொஞ்சமாச்சும் அந்த ஆள் சொல்றதை கேட்டு தோலடி. எல்லாம் ஊ ஊண்டு விட்டு அதோட நான் பண்ணதுதான் சரின்னு வந்து நிக்கிறா பாரு. இதெல்லாம் திருந்துறதா? திருந்தவே திருந்தாது. சரி ரைட்டு, இதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய பிரளயமே நடக்க போகுது. Prajin உம் சாண்ட்ராவோட குழந்தைங்களையும் வீட்டை விட்டு வெளியே போக போகுது. அதுக்கப்புறம் sandra ஊன்னு ஒப்பாரி வைக்க போகுது. அந்த குடுமையெல்லாம் நம்மளால பார்க்க முடியாது. அதனால இதோட முடிச்சுக்கிறேன். போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க.